மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனித ரமலான் மாதம் நிறைவு பெற்ற பிறகு தமிழகத்திலே அரபிக் கல்லூரிகள் எல்லா மாவட்டங்களிலும் திறக்கப்படுவதும் எல்லா ஊர்களிலும் மக்தபு மதரசாக்கள் துவங்கப்படுவதும் நம் தமிழகத்தினுடைய வழமை மரபு. மக்தபு மதரசாக்கள் என்பது ஒரு முஃமினுடைய, ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய உயிர் நாடி என்று நாம் சொல்லலாம். ஒரு நான்கு ஐந்து வயதிலிருந்து தொடங்குகிற மக்தபு மதரசாக்களில் அங்கே நடத்தக்கூடிய பாடங்கள் என்பது வெறும் குரான் மட்டும் ஓதி தரப்படுவதில்லை. ஒரு மொழி பயிற்றுவிக்கின்ற ஒரு பாடசாலை அல்ல மக்தப் என்பது. மக்தப் என்று சொன்னால் அங்கு குரான் ஓத பயிற்சி தரப்படுகிறது. இது முதலாவது விஷயம். அங்கே குரான் மட்டுமல்ல, ஹதீஸுகள், ஃபிக்ஹ் சட்டங்கள், கொள்கை கோட்பாடுகள், இதையெல்லாம் தாண்டி அஹ்லாக். அஹ்லாக்குன்னு சொன்னாக்கா ஒரு மனிதன் இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களோடு எப்படி நடக்கும் நடந்து கொள்வது. அது உயிரினங்கள் என்று சொன்னால் சக மனிதர்களாக இருக்கலாம், படைப்பினங்களாக இருக்கலாம், அவற்றுக்கான கடமைகளை எவ்வாறு நிறைவு செய்வது என்ற ஒரு அஹ்லாக் என்கின்ற ஒரு குணமும் சொல்லித்தரப்படும். பசுமரத்து ஆணி என்று சொல்வார்களே, அதுபோல குழந்தை பருவத்திலே கொடுக்கப்படுகின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்துவிடும். எந்த இடங்களில் மக்தபு மதரசாக்கள் நடத்தப்படுகிறதோ அங்கு இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு, மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு வேறு யாரும் தேவையில்லை என்று சொல்வார் அலி மியா நதுவி ரஹ்மத்துல்லாஹ். அந்த அளவிற்கு அவர்கள் சிறு குழந்தையிலே இருந்த இந்த மார்க்கத்தின் செயல்பாடுகள், நெறிமுறைகளை கேட்டு வளர்கிற போது அவர்களுடைய உள்ளங்களில் இஸ்லாம் அவ்வளவு ஆழமாக இருக்கும். இன்னொரு பக்கமும் உண்டு, எங்கே மக்தபுகள் சரியாக இல்லையோ அந்த ஊர்களிலே முர்த்தத்துகள் உருவாகுவார்கள் என்று சொன்னார். முர்த்தத்து என்று சொன்னால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவது. எப்போது வரை ஆழமான ஒரு பதிவாக இஸ்லாம் இல்லையோ அந்த இடங்களில் அது வேகமாக எடுவிட்டு போய்விடுகிறது. பொதுவாக ஒரு மார்க்கமாக இருக்கட்டும், ஒரு கொள்கையாக இருக்கட்டும், அஞ்சு வயசு ஏழு வயசு வரைக்கும் தான் அதனுடைய அடிப்படை. அதற்குள்ளே கொடுக்கப்படுவது தான் மதம் என்பது.
குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், எல்லாமே இஸ்லாத்தின் மரபுல தான் குழந்தையெல்லாம் பிறக்குது. அபவாஹு பெற்றோர்கள் தான் யுஹப்பிதானிஹி யுனஸ்ஸிரானிஹி ஒயுமஜ்ஜிசானிஹி யகூதிகளாக கிறிஸ்தவர்களாக நெருப்பு வணங்கிகளாக மாற்றி விடுகிறார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ பிறக்கிற குழந்தையை ஒரு குறிப்பிட்ட வயது வரை மார்க்கத்தின் செயல்பாடுகள், சொற்கள் இவைகளை சொல்லி சொல்லி வளர்க்கிற போதுதான் அது காலம் முழுக்க நின்று நிலைத்து தாங்கள் கொண்ட கொள்கை இது என்று அவர்கள் புரிந்து வாழ்கிறார்கள். குழந்தை பிறந்த உடனேயே எதுக்கு ஏன் பாங்கு சொல்கிறோம், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை உடைய கல்வியில் அல்லாஹுவின் வார்த்தைகளை பேச வைக்கிறோம், சிந்திக்க வைக்கிறோம். குழந்தை பிறந்த உடனே வாங்கு பேச தொடங்கின உடனே என்ன செய்வோம், லாயிலா இல்லல்லான்னு சொல்லி முதலாவது வார்த்தையை சொல்லித் தருவோம். அரபு வார்த்தைகளை, அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்ட வாக்கியங்களை சொல்லித் தருவோம். படிப்பதற்கு ஸ்கூலுக்கு போவதற்கு முன்பு மக்தபில் கொண்டு வந்து அவர்களுக்கு அலிபேவை தொடங்கி வைப்போம். இதெல்லாம் ஏன் தரப்படுகிறது என்றால் இவைகள் அந்த உள்ளங்களில் பதிவு செய்யப்பட வேண்டும். சிறு பிரயாயத்தில் தருகிற இந்த இல்ம் ரொம்ப முக்கியம் என்பதால் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்களிலே ஆண்களுக்கு ஒரு சஃப்பு, குழந்தைகளுக்கு ஒரு சஃப்புன்னு நிர்ணயித்தார். ஆண்கள் தொழுகைக்கு வருவாங்க, பெண்கள் ரசூலா காலத்தில் வருவாங்க, குழந்தைகளும் வருவாங்க. அந்த குழந்தைகளை கொண்டு வந்து பெற்றோர்கள் பள்ளிவாசலுக்குள் கொண்டு வந்த உடனே அவங்களுக்குன்னு ஒரு சஃப்பை நிறுத்தி பள்ளிவாசல்களில் பயிற்றுவிக்கப்பட்டது. குழந்தை பருவத்தில் இருந்தே இந்த காட்சிகளும் இந்த எண்ணங்களும் பதிவாகிற போதுதான் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் இஸ்லாம் நிலைத்து நிற்கும். பெற்றோர்களுக்கு கண்ணியம் செய்கிற குழந்தைகளை உருவாக்க வேண்டுமா? அது குழந்தை பருவத்திலிருந்து தொடங்கப்பட வேண்டும். பெரியவர்களை மதித்து வாழ்கிற ஒரு குழந்தை உருவாக வேண்டுமா? அது குழந்தை பருவத்திலிருந்து சொல்லப்பட வேண்டும். மார்க்க நெறிமுறைகளை காப்பாற்றி இஸ்லாத்தை தாங்கி பிடிக்கிற அடுத்த தலைமுறைகளை உருவாக்குவது எங்கிருந்து என்றால் மக்தபம் மதரசா. எனவேதான் இமாம்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு அரபி கல்லூரியிலே நடத்தப்படுகிற பாடங்களை எல்லாம் விட ஈமானிய இஸ்லாமிய பணி என்பது, நபிமார்களின் பணி என்பது மக்தபிலிருந்து தொடங்குகிறது என்று சொல்வார்கள். காரணம், அடுத்த தலைமுறை அங்கே தான் செதுக்கணும். ஒரு ஆலிம் உருவாகி அவர் செய்கிற சேவைகள் ஒரு பக்கம், அடிப்படையிலே இஸ்லாத்தையே உருவாக்குகிற இடம் எது என்ன மக்தபு தான்.
எனவேதான் தமிழகத்தில் மக்தபு மதரசாக்களுக்கான முக்கியத்துவம் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்குள்ள காலத்தின் சூழ்நிலை ஏழு மணிக்கெல்லாம் வேன் வருகிறது. பள்ளிக்கூடத்தின் மணிகள் எல்லாம் ஏழரை மணிக்கு எட்டு மணிக்கெல்லாம் பெல்லு. குழந்தைகள் காலை நேரங்களிலே மக்தபுக்கு வர முடியறதில்லை. சரி, சாயந்தரம் வந்தாவது படிப்பாங்களான்னு பார்த்தா மாலை நேரத்தில் அவர்கள் டியூஷனுக்கு போகிறார்கள் என்றெல்லாம் காரணங்களை சொல்லி மக்தபு மதரசாக்கள் நீர்த்து போய் வருவதை நாம் பார்க்கிறோம். அவைகள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா நஹல வாலிதுன் வலதன் மின் நஹலின் இல்லா மின் அதபில் ஹசன் அஃதல மின் அதபில் ஹசன். ஒரு குழந்தைக்கு தன் தாய் தந்தை எதோ செய்யலாம், பணமாக தரலாம், பொருளாக தரலாம், எதை வேண்டுமானாலும் ஏற்படுத்தி கொடுத்து விடலாம். ஆனால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்லொழுக்கத்தை விட சிறந்த எதையும் ஒரு பெற்றோர் தன் குழந்தைகளுக்கு தர முடியாது என்றார். பெற்றோர் தர்ற அன்பளிப்பு குழந்தைக்கு என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், நல்ல பண்பாட்டை கற்றுக் கொடுக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களை இந்த குழந்தையின் மனதில் பதிவு செய்யணும். அதை தாண்டி உலகத்தில் நீங்கள் வேறு எதையுமே செய்யறதில்லை. எதை கொடுத்தாலும் அழிந்து போகும். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் மார்க்கத்தை கொடுத்தால் அது நின்று நிலைத்து விடும் என்பதை நாம் புரிந்தவர்கள் என்பதால் தான் மக்தபு மதரசாக்கள் குறித்த அதிகப்படியான விழிப்புணர்வுகளை நாம் ஊட்டுகின்றோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வயது குழந்தை ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு தன் வீட்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்கார். அவர் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில வச்சுட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்துக்கு ஜக்காத்து ஹராம், சதக்கா ஹராம். அது வந்து ஏற்படுத்தப்பட்டது யாருக்குன்னா சமுதாயத்துக்கு. சமுதாயத்துக்கு எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு தான் ஜக்காத்து சதக்கா. நாம் மட்டும் சாப்பிட்றதில்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் தடை அல்ல, ரசூலுல்லாஹுடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, பேரன் பேத்திகளுக்கு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹுடைய ஃபேமிலின்னு கியாமத்து வரைக்கும் யார் இருக்காங்களோ அவங்களாம் ஜக்காத்து திங்கக்கூடாது, சதக்கா வாங்கக்கூடாது. அது மக்களுக்கு போய் சேரணும். ரசூலுல்லாஹுடைய குடும்பம்ன்ற பேரில் அதை யார் எடுத்துடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அப்போ பள்ளிவாசலில் வந்து எப்பயுமே ரசூலுல்லாஹுடைய வீடும் பள்ளிவாசலும் பக்கத்தில் இருப்பதால் பைத்துல்மால் பொருளெல்லாம் இருக்கும், பேரிச்சம்பழம் கொட்டி வைத்திருந்தார்கள். அது அப்படியே விளையாட்டு வெளியே வெளியே வந்து கொண்டிருக்கிற போது டக்குன்னு அந்த குவியலிருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து ஹசன் ரலியல்லாஹு வாயில போட்டாங்க. இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் சொல்லுகிறார்கள், அப்பா சதக்கா பொருளை நம்ம சாப்பிடக்கூடாது, எனவே துப்பு துப்பு என்று அந்த குழந்தையின் வாயிலிருந்து அந்த பேரித்த பழத்தை வெளியே எடுத்து போடுகிறார்கள். இங்கே உலமாக்கள் சொல்லித் தருகிற செய்தி இதுதான். காரணத்தை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யக்கூடாது என்று விளக்குகிறார்கள். குழந்தைக்கு எல்லாம் தடைகளா என்று நாம் யோசிக்கக்கூடாது. நல்லதையும் கெட்டதையும் குழந்தை பருவத்துக்கு தான் சொல்லித் தரணும். இதெல்லாம் தப்புப்பா நீங்கள் சொல்லலைன்னா அந்த குழந்தைக்கு அது பற்றி தெரியாது. அந்த செய்யக்கூடாதுப்பா என்று சொல்வது மட்டுமல்ல, அதற்கான காரணங்களையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்ததிலிருந்து குழந்தை பருவத்தில் இருந்த நன்மைகளும் தீமைகளும் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் அங்கே சொல்லப்பட வேண்டும். பதினஞ்சு வயசுக்கு மேலே கடமை. ஆனால் ஒரு குழந்தைக்கு அஞ்சு வயசுல இருந்தே அவர்களுக்கான மார்க்க பயிற்சிகள் தொடங்கி விடுகிறது. அவர்களுக்கான பாடங்களை சொல்லித்தர நாம் முன் வந்துவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்தபு மதரசாக்களை உயிர்ப்பிப்போடு நடப்பதற்கு நடத்துவதற்கான நல்ல தௌஃபீக்குகளை வழங்குவானாக. எப்படி பள்ளிக்கூடங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான ஏற்பாடுகளை நாம் முன்னெடுக்கின்றோமோ அதுபோல காலையிலே ஏழு மணிக்கும் மாலையிலே ஐந்து மணிக்குமான அந்த மக்தபு மதரசாக்களுக்கு நம் குழந்தைகளை தொடர்ந்து அனுப்பி அவர்களுடைய மார்க்க வாழ்வு செழிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்க்.